Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்ட் டைமில் ஏர்டெல் டிடிஹெச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெல் மந்த் ஹெச்டி பேக்கேஜ் வந்து அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வெறும் நாலே நாலு ஹெச்டி சேனல்ஸ் மட்டும் தான் ப்ளே ஆகும். மற்ற சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷனில் உங்களுக்கு வந்து ப்ளே ஆகும். ஆனால் சன் டைரக்டில் வந்து வேறு லெவலில் ஒரு ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்லி பாக்ஸ் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பாக்ஸு, அதில் வர அக்சசரிஸ் எல்லாமே கொடுத்து உங்களுக்கு வந்து டுவெல் மந்த் ஹெச்டி பேக்கேஜ் கொடுத்து பதினேழு ஹெச்டி சேனல்ஸ் அவங்க வந்து கொடுக்குறாங்க. இது வந்து எந்த ஒரு நெட்வொர்க்காலையும் கண்டிப்பாக கொடுக்கவே முடியாதுங்க. ஸோ இந்த சேனல் லிஸ்ட்டை பற்றி நான் வந்து வீடியோவோட எண்டில் இல்லை வீடியோவோட சென்டரில் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ வந்து அன்பாக்சிங் வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த Sun Direct box இந்த ஆஃபரில், அதாவது வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆஃபரில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்காங்க. பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லேயே வந்து யூசர் மேனுவல் கொடுத்துருக்கு. இந்த ஆஃபரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டர் பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் வோல்ட்டில் அவங்க வந்து கொடு எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சன் டைரக்டில் கொடுக்குற ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. அவங்க எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணுறது கிடையாது. பாக்ஸோட அப்கிரேட் மட்டும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸோட மாடல் டைப்பு, சாஃப்ட்வேர் டைப்பு இதை மட்டும் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் பண்ணுறாங்களே தவிர மற்ற எதுவுமே அவங்க வந்து சேஞ்சஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரி வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங் டைமாக உழைக்கிற மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸில் வர பேட்டரி என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா லாங் டைமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமோட்டு, ஓகேங்களா. சன் டைரக்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா ரிமோட் வந்து என்றைக்குமே வந்து ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி ஒரே மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு சேஞ்சஸுமே அவங்க வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய தரப்புலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, என்னுடைய பிராண்ட் என்றைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் Sun Direct வந்து ஒரே மாதிரி சேஞ்சஸ் பண்ணாமல் ஒரே மாதிரி அவங்க வந்து கொடுத்துட்டு வராங்க. பாக்ஸோட சேஞ்சஸ் மட்டும் தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ரிமோட் பார்த்தி அப்படின்னா நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த செட்டாப் பாக்ஸு, இந்த ரிமோட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா அந்த ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டே இருக்காது, லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாக்ஸை நம்ம வந்து ஓரமாக எடுத்து வச்சுட்டு உள்ளே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிளை நம்ம வந்து பயன்படுத்தி உங்களுடைய எல்இடி டிவியில் போட்டு உங்களுடைய வீடியோ குவாலிட்டியை தரம் உயர்த்தி காட்டுறதுக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்டிஎம்ஐ கேபிளை அவங்க வந்து தராங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் உங்களுக்கு வந்து பயன்படலை அப்படின்னா கண்டிப்பாக ஏவி கேபிள் நீங்களே வந்து ஒரு முப்பது ரூபா கொடுத்து வாங்கி நீங்கள் வந்து ஏவி கேபிளும் நீங்கள் வந்து போட்டு உங்களுடைய கலைஞர் டிவி, சிஆர்டி டிவிங்களுக்கு நீங்கள் வந்து போட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவோட எண்டில் சேனல் லிஸ்ட் வந்து தெளிவாக நான் போட்டிருப்பேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பாக்ஸோட அவுட்லுக் பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்ணாடி டிசைனில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு நியூ சாஃப்ட்வேர் பாக்ஸ் தாங்க. ஃப்ரண்ட்லேயே பார்த்திங்க அப்படின்னா சன் டைரக்ட் லோகோ வந்து பிரிண்ட் பண்ணிருக்காங்க. அது கீழே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட அவுட்லுக் பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து மெட்டலில் கொடுத்துட்டு மேலே வந்து ஃபைபரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற செட்டாப் பாக்ஸில் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மேலேயே பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் கேர் சர்வீஸ் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்திங்க அப்படின்னா சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ஹேர் போகிறதுக்காக இருக்கலாம். இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன் வந்து மேபி ஸ்பீச்சர்லாம் அவங்க வந்து அப்டேட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேயே வந்து ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த ஆண்டனா இன்னை நீங்கள் வந்து பயன்படுத்தி டேரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி செட்டாப் பாக்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த செட்டாப் பாக்ஸ் பின்னை பிடுங்கிட்டு நீங்கள் டேரெக்டாக அந்த ஆண்டனா இன்னில் வந்து சொருகிக்கலாம். அது பக்கத்துலேயே வந்து ஏவி கார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏவி கேபிளை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சிஆர்டி டிவிங்களுக்கு, அதாவது வந்து கலைஞர் டிவி போன்ற டிவிகளுக்கு நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ அது பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட்டை பயன்படுத்தி நீங்கள் டேரெக்டாக வந்து எல்இடி டிவிங்களுக்கு வீடியோ குவாலிட்டியை தரம் உயர்த்தி பார்க்கறதுக்காக ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே வந்து twelve volt one amp power adapter சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். யூஎஸ்பி போர்ட் வந்து ஃப்ரண்ட்டில் ஒன்றே ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது நீங்கள் வந்து அன்லிமிட்டட் ரெக்கார்டிங்க்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸை வாங்கினா நம்மளுக்கு என்னென்ன சேனல்கள் அவங்க வந்து தராங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒர்த்தான சேனல்கள் தராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாகவே பதினஞ்சு ஹெச்டி சேனல்கள் கண்டிப்பாக வரும். நம்மளுடைய டிஎன்டிடிஹெச் யூடியூப் சேனல் சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மந்த்துக்கு இன்னும் இரண்டு ஹெச்டி சேனல்கள் புதிதாக நாங்கள் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினேழு ஹெச்டி சேனல்களோட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மெயினாக வந்து அந்த இரண்டு சேனல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஹெச்டி சேனலாக கூட இருக்கலாம். ஸோ அது வந்து நம்ம டிஎன்டிடிஹெச் யூடியூப் சேனல் வழியாக நம்ம வந்து அந்த ரெண்டு சேனல் மட்டும் உங்களுக்கு வந்து ஆஃபராக நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். இந்த பேக்கேஜோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து நமது சேனல் வழியாக நீங்கள் ஈஸியாக நீங்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் செட்டாக கண்டிப்பாக வராதுங்க. இது வந்து ஒன்லி பாக்ஸ் மட்டும் தான். உங்கள் வீட்டில் வந்து Airtel D T H, Tata Play D T H, அதுக்கப்புறம் வந்து வீடியோகான் டிடிஹெச், நீங்கள் இது போன்ற டிடிஹெச்கள் பயன்படுத்துகிறதா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு உங்களுடைய ஆண்டனாவில் சிக்னல் மட்டும் சன் டைரக்ட்டுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து சன் டைரக்ட் சேட்டலைட்டுக்கு வந்து திருப்பி வச்சுட்டா போதும். நீங்கள் நான் சொன்ன ஆஃபரில் வந்து அனைத்து விதமான சேனலையும் நீங்கள் வந்து ஒரு வருடம் இலவசமாக ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து பெற்றுக்கலாம். இது வந்து ஒன்லி பாக்ஸ் மட்டும் தான். உங்களுக்கு வந்து பாக்ஸ் மட்டும் தான் வரும். பாக்ஸில் வர அக்சசரிஸ் எல்லாமே வரும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரில் நீங்கள் வாங்கலனா கூட உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக தெரியாத நண்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.